இல்லை, அரசு பாதுகாப்பு கொடுக்கணும், அரசு வந்து கணிக்கணும். இப்படியான ஒரு கூட்ட நெரிசல் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா முன்னெச்சரிக்கையாக நடவடிக்கை இருக்கிறதுக்கு தாங்க அரசு. ஒரு விபத்து நடந்த உடனே அவரை போங்க இங்கே போங்கன்ட்டு கரெக்டாக ஸ்பாட்டுக்கு எல்லாரையும் அனுப்பி இது பண்ணுறீங்களா? அரசியல் பண்ண தெரியுதில்ல. விஜய் மேலே நம்ம வந்து குற்றம் சொல்கிறது என்னென்னா, இதை வந்து சரியாக அவங்கள வந்து வழி நடத்துறதுக்கான பண்போ தலைமைத்துவமோ அவர்கிட்ட இல்லை. இல்லைன்னா ஒவ்வொரு கூட்டம் நடக்கும்போதும் நாற்காலி ஒரு லட்சம் நாற்காலி பத்தாயிரம் நாற்காலின்ட்டு அடித்து உடச்சி போ, ஏன்டா இப்படி பண்ணுறீங்கன்னு ஒரு ஒரு இது பேசணும்ல. ஆனால் நீங்கள் வந்து அதை ஒன்று இந்த மாதிரியான க்ரௌடு திரளுது அப்படின்னா ஒரு பெரிய அரங்கத்தில் பெரிய ஒரு மைதானத்தில் அங்கே கூட்டத்தை நடத்தணும். இல்லையா அரசும் வந்து இவர்கள் இவ்வளோ கூட்டம் வருதுன்னா சின்னதான தெருகளில் கொடுக்கக்கூடாது.
கொடுக்கக்கூடாது.
அப்போ இது எல்லாமே திட்டமிட்டு வந்து இப்படியெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உள்ள மாதிரியான ஒரு சூழலை உருவாக்கிட்டாங்க.
இவங்க சொல்கிற இடத்துல கேட்கலாம், நீங்கள் நாங்கள் கேட்குற இடத்துல கொடுக்க மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லிட்டு இவங்க சண்டை போடுறாங்க அதை.
ஆ ஆ அவங்க கேட்குற இடத்த கொடுக்க மாட்டுக்காங்க, இவங்களா ஒரு இடத்த கொடுக்குறாங்க.
அதனால் நீங்கள் சொன்ன இடத்துல ஒரு தேர்வு பண்ணுறாங்க. ம்
கேட்குற இடம் பிரம்மாண்டமான பெரிய இடமா இருக்குது, வசதி வாய்ப்புகளோட இருக்கிற இடத்த அவங்க கேட்குறாங்க, அந்த இடத்த கொடுக்க மாட்டேங்காங்க.
ம்
ஒரு நெருக்கடியான ஒரு சந்தில் நாலா பக்கம் தெரியக்கூடிய இடத்துல காட்டுறாங்க. இப்படி எல்லா வகையிலுமே பார்த்தீங்கன்னா இது வந்து ரெண்டு தரப்பும் செய்த தவறுகள். இன்றைக்கி வந்து எளிதாக வந்து விஜய் மேலே குற்றம் சொல்லிடலாம். உடனே நேற்று சம்பவம் அதை செய்தி வந்து பார்த்த உடனே உடனடியாக சொல்லி வச்ச மாதிரி அரசு இயந்திரம் ஒரு பக்கம் இயங்குது, சொல்லி வச்ச மாதிரி திமுகவுடைய மீடியா ஐடி விங்குகளும் மீடியா ஆட்களும் க கரெக்டாக இறங்கி வேலை பார்க்குறாங்க.
வீடியோ.
இந்த விபத்து நடக்குங்கிறது விஜய்க்கு தெரிய வாய்ப்பு இல்லை இப்படி நடக்கும்ட்டு.
ம் கண்டிப்பாக.
ஆனால் கவனமாக முன்னெச்சரிக்கையாக எல்லாமே நட இது இருந்திருக்க வேண்டியது ஒரு இது. அவருடைய ஏற்பாட்டாளர்கள் இந்த நிகழ்ச்சியை நடத்தக்கூடியவங்க கவனத்தோடு இருந்திருக்கணும். ஆனால் விஜயை உடனடியாக குற்றவாளி கூண்டில் ஏற்றுறதுல கவனமாக இருந்தாங்க. விஜய் குற்றவாளி கூண்டில் ஏற்றப்பட வேண்டியது எப்போ ஏற்றப்பட வேண்டியதுன்னா, அவர் வந்து அடுத்து அடுத்தடுத்த அந்த விஷயங்கள் நடந்த பிறகு அதன் பிறகு அவர் செஞ்சுக்கிட்ட அல்லது அதை வந்து கவனத்தில் எடுக்காமல் அவர் வந்து கிளம்பி போனது அப்படிங்கிறது ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம். ஆனால் அதில் ரெண்டு விஷயம் இருக்குது. விஜய் அங்கே போய் நின்னார்னா அங்கே ஒரு அசம்பாவிதம், அங்கே ஒரு கொந்தளிப்பான மனநிலையில் இருக்குது, அது வந்து விஜய் மீது திரும்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு ஒரு அசாதாரண சூழலில் போயிருக்க வாய்ப்பு. ஆனால் இந்த இடத்துல விஜயகாந்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் போயிருப்பார், வேட்டி மடிச்சுக்கிட்டு போயிருப்பார். அந்த கூட்டத்தை வந்து ஒழுங்குபடுத்தக்கூடிய தலைமை பண்போட விஜயகாந்த் மாதிரி ஆளுகள் இருந்தாங்க. ஆனால் இங்கே வந்து அப்படி இல்லை.